மார்ச் 18 இன்று சோபகிருது வருடம் பங்குனி 5 திங்கட்கிழமை, வளர்பிறை அஷ்டமி திதி அதிகாலை 3:17 மணி வரை, அதன் பின் நவமி திதி. திருவாதிரை நட்சத்திரம் இரவு 10:38 மணி வரை, அதன் பின் புனர்பூசம் நட்சத்திரம். சித்த அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 6 முதல் 7:30 மணி. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் சுவாதி விசாகம். பொது திருவாதிரை விரதம். சூரிய உதயம் காலை 6:22 மணி. அஸ்தமனம் மாலை 6:20 மணி. சந்திர உதயம் மதியம் 1:06 மணி. அஸ்தமனம் மறுநாள் அதிகாலை 1:16 மணி. மேஷராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட்டு முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். வியாபாரம் முன்னேற்றமடையும். எதிர்பார்த்த வரவின் வழியே சங்கடங்கள் விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். சொத்து சம்பந்தமான வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். ரிஷபராசி அன்பர்களே, அரசு வழி முயற்சியில் ஆதாயம் தோன்றும். வியாபாரத்தில் உண்டான பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் அவசியம். உங்கள் தன்மானத்தை சீண்டும் வகையில் சிலர் செயல்படலாம். எதிர்பார்த்த பணம் வரும். யாருக்கும் எந்த வாக்குறுதியும் வழங்க வேண்டாம். மிதுன ராசி அன்பர்களே, குழப்பம் விலகி தெளிவடைவீர்கள். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் செயலை நிறைவேற்ற தீவிர முயற்சிகள் மேற்கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரச்சனை தீரும். குடும்பத்திலிருந்த சங்கடம், மனதில் இருந்த குழப்பம் விலகும். கடகராசி அன்பர்களே, செலவுகள் அதிகரிக்கும். அலைச்சல் உண்டாகும். புதிய முயற்சிகளில் நெருக்கடி ஏற்படும். ஆடம்பர செலவுகளில் பணம் கரையும். யோசித்து செயல்படுவதால் நன்மை உண்டாகும். திட்டமிட்டு செயல்படுவீர்கள். மனதில் நிம்மதி உண்டாகும். உங்கள் அறிவாற்றல் வெளிப்படும்.
சிம்ம ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக வராமலிருந்த பணம் இன்று வசூலாகும். உடலில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். புதிய நட்புகளால் ஆதாயம் பெறுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர்கள். தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைக்கு மரியாதை உண்டாகும். கன்னிராசி அன்பர்களே, வியாபாரம் முன்னேற்றமடையும். உங்கள் விருப்பம் எளிதாக நிறைவேறும். வருமானத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். மனதில் நம்பிக்கை அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். எதிர்பார்த்த வருவாய் வந்து சேரும். துலாம் ராசி அன்பர்களே, நேற்று வரை இருந்த நெருக்கடிகள் நீங்கும். சிலருக்கு புதிய வேலைக்குரிய தகவல் வரும். தந்தை வழி உறவினர்களின் ஆதரவு அதிகரிக்கும். சொத்து விவகாரத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். அறிமுகம் இல்லாதவரிடம் உங்கள் பிரச்சனைகளை பேச வேண்டாம். விருச்சிக ராசி அன்பர்களே, மனதில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். இழுபறியாக இருந்த ஒரு செயலை செய்து முடிப்பீர்கள். நட்புகளிடம் மோதல் உண்டாகும். பிறரது விஷயத்தில் தலையிடுவதால் பிரச்சனைகளை சந்திக்க நேரும். உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளிப்போகும். நினைப்பது ஒன்று, நடப்பது வேறாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்கள் வழியே நன்மைகளை காண்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த வரவு வந்து சேரும். உங்கள் செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணையின் ஆதரவால் முயற்சி வெற்றியாகும். பொருளாதார வரவு திருப்தி தரும். நீண்ட நாட்களுக்கு பின் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். மகர ராசி அன்பர்களே, இழுபறியாக இருந்த வழக்கு சாதகமாகும். சங்கடங்கள் விலகி உற்சாகமுடன் செயல்படுவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். நீங்கள் நினைத்ததை அடைவீர்கள். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். துணிச்சலுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, மனதில் குழப்பம் அதிகரிக்கும். குடும்பத்தினர் உங்களை புரிந்து கொள்ளாமல் போவார்கள். உங்கள் எதிர்பார்ப்பு இன்று இழுபறியாகும். உறவுகளால் சில சங்கடங்களை சந்திப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தவற்றில் நன்மைகளை அடைய முடியாமல் போகலாம்.
மீனராசி அன்பர்களே, வேலை பளு அதிகரிக்கும். வழக்கமான வேலைகளிலும் இன்று நெருக்கடிகள் உண்டாகும். மனதில் இருந்த குழப்பமும் பதட்டமும் நீங்கும். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். அடுத்தவர் விவகாரங்களில் இன்று தலையிடாமல் இருப்பது நன்மையாகும்.